ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பராசியினுடைய வாழ்க்கை பயணங்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த ராசி வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து பதினோராவது வீடாக வரக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. இந்த ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கிய ஒரு ராசி வந்து இந்த கும்பராசி. இந்த கும்பராசியினுடைய அதிபதி வந்து சனி பகவான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் வந்து ஆட்சியாக இருக்கக்கூடிய, பவராக இருக்கக்கூடிய ராசி வந்து இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க வாழ்க்கையில, அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து மிகவும் நல்லவர்கள். அதாவது வந்து இந்த கும்பராசி வந்து மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையான குணங்கள் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த கும்பத்தில் பிறந்தவங்க வந்து இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து உடல் பலமா மூளை பலமா அப்படின்னு கேட்டோம்னா இவங்களுக்கு வந்து உடல் பலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாடு வந்து எப்படி வந்து அது வந்து அந்த சுமைகளை சுமக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பாரத்தை வந்து சுமக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கும்பராசிக்கு இயல்பாகவே இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வேலைகள் வந்து நிறைய இருந்தாலுமே கூட மற்றவங்களுடைய வேலையும் வந்து சேர்த்து செய்யக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த கும்பராசிக்கு வந்து தன்னுடைய திறமை வந்து தனக்கு தெரியாது. மற்றவர்கள் சொல்லும் போது தான் இவங்களுக்கு தெரியும் நமக்குள்ள இவ்வளோ ஒரு திறமை இருக்குதா அப்படிங்கிறது வந்து மற்றவங்க சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. தன்னுடைய திறமை என்னன்னு தெரியாம இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு வந்து இவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து காணாமல் போனவங்க வந்து இயல்பாக இவங்க இருப்பாங்க. அதாவது வந்து இவங்க காலத்தில் இல்லைன்னா இவங்க அப்பா காலத்தில், தாத்தா காலத்தில், மூணு தலைமுறைக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போனவர்கள் ஒருத்தர் வந்து இவங்க வீட்டில் வந்து கட்டாயமாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி வழியாக யார் குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு சம்பந்தமாக கால் வலி, கால் நடக்க முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி தன்மையில் ஒருத்தங்க இருந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய சின்னம் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கும்ப கலசம். நம்ம கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வச்சிருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த இயற்கை கொடுத்துருக்கூடிய அந்த சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா கும்ப கலசம். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் வந்து ரகசியம் காப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து இவங்க கிட்ட வந்து எந்த விதமான ஒரு செய்தி சொன்னாலுமே அது வந்து ரகசியமாக வச்சிருப்பாங்க. அந்த சீக்ரெட்டை மெயின்டைன் பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி. இந்த கும்பராசி பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எளிதாக இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செய்தியும் வந்து நம்ம வந்து ஒரு தகவலையும் வந்து வாங்கிட முடியாது. அவங்களா சொன்னாதான் உண்டு, அவ்வளோ சீக்கிரமாக வந்து சொல்ல மாட்டாங்க. அதனால வந்து எந்த ஒரு தகவலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து நான் நம்பி சொல்ல, அதாவது வந்து ரகசியங்களை நம்பி சொல்லக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி. அதே மாதிரி வந்து எந்த காலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத ஒரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கை பூராவுமே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பால் வந்து உயர்வு பெறக்கூடிய ராசி வந்து இந்த கும்பராசி. இந்த கடுமையாலும் உழைத்தாலுமே கூட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற வெற்றி அப்படிங்கிறது வந்து இவங்க வாழ்நாளில் வந்து ரொம்ப கிடைக்கிறதுல வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையிலே வந்து இந்த கும்பராசி வந்து கடுமையாக உழைத்தாலுமே கூட அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். காரணம் வந்து இவங்க அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றவங்களை விட நம்ம வந்து கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக வேலை பார்க்குறோம், அப்படி இருந்துமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். அதனால சில மனவேதனையெல்லாம் இவங்க அடைஞ்சிட்டு இருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து குடுக்கல் வாங்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து நம்பி ஏமாந்துருவாங்க மற்றவங்கள்ட்ட. இவங்க இவங்கள்ட்ட வந்து யாராவது வந்து ஒரு பணமோ பொருளோ வாங்கிட்டு போனாங்கன்னா அவ்வளோ எளிமையாக வந்து இவங்கள்ட்ட வந்து திரும்பி கொடுத்துற கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிறர் சொல்றது வந்து ஈஸியாக நம்பி ஏமாந்துடக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அந்த வசதியில் இவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து மற்றவங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் சம்பந்தமாக ஏதாவது வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் வந்து இவங்க வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதனால சில பின் விளைவுகள், மன உளைச்சல்லாம் இவங்க அடையக்கூடிய தன்மையெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இதில் பிறந்தவர்கள் வந்து அதிகமாக வந்து உணவு சாப்பிடக்கூடிய தன்மை, உணவு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீராத பற்று அதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் பிறந்த பெண்கள், இந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம் உள்ள ராசி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பராசியில் பிறந்தவுடைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கே உண்டான அந்த கம்பீரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலிமை, அது உழைப்பு, இதெல்லாமே இவங்களுக்கு வந்து இயல்பாக இயற்கையாக வந்து இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து தொலைதூரமாக போய் வேலை பார்க்கறது வந்து இவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூதாதையர்களுடைய ஆசீர்வாதமும் அதே மாதிரி வந்து குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். அந்த தெய்வ சக்தி வந்து இவங்களுக்கு வந்து இவங்களை வழி நடத்தும். கும்பராசியில் பிறந்தவங்க வந்து இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு உண்டு, ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ வழிபாடு வந்து முறையாக பண்ணக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. கும்பராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் மேலே வந்து பற்று பாசங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து குழந்தைகள் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த பற்று பாசங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். பொதுவாக அந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களால் வந்து ஏமாற்றவங்களா இருப்பாங்க. அதாவது வந்து நம்பி இவங்க வந்து ஒரு தொழில் பண்ணும்போது இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிடுவாங்க. அதனால என்னன்னா நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து எதிர் தரப்பில் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து எளிதாக வந்து நம்பிடுவாங்க. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது வந்து யூகித்து செயல்படக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளமையில வந்து அந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த இளமையான காலகட்டம், இளமையான அந்த வாழ்க்கை பயணங்களில் வந்து போராடி வாழ்க்கையில வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மையில தான் இவங்க இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் வந்து எந்த சூழ்நிலையில் பிறந்திருந்தாலும் ஒரு ஏழ்மையான நிலையில் இருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கடுமையான உழைப்பால் வந்து ஒரு உன்னத நிலையை, ஒரு உயர்வான வெற்றி அடையக்கூடிய தன்மை வந்து இவங்க இயல்பாக வந்து அமைஞ்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த கும்பராசி வந்து மற்றவங்களுக்கு எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே அது வந்து சக்ஸஸ் ஆயிரும். தொட்டது துலங்கும்னு சொல்லக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குது. அதாவது வந்து இவங்க வாழ்க்கையில இவங்களை வந்து தன்னை உயர்த்திக்கிறதை விட மற்றவங்களுடைய உயர்வுக்கு வந்து இவங்க மிகப்பெரிய ஒரு மூலதனமா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மற்றவருடைய வாழ்க்கை உயர்வுக்கு வந்து இவங்க ஒரு ஏணிப்படியா இருப்பாங்க. அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு உயர்வான நிலைக்கு அடைஞ்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாரா இருப்பாங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி, இராணுவம், இந்த மாதிரியான ஒரு வீரமான துறையில நாட்டை பாதுகாக்கக்கூடிய துறையெல்லாம் வந்து இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து அதிகமாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடினமான உழைப்பு தயங்காமல் அதை ஏற்றுக்கிட்டு அந்த பொறுப்பை வந்து அந்த செயல்களை செஞ்சு முடிக்கிறதுல வந்து மிகவும் வந்து வல்லவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வேகம் விவேகம் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு வந்து அந்த வேகத்தை விட வந்து விவேகம் வந்து அதிகமாக இருக்கும் இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து அந்த உடல் உஷ்ணம் அப்படிங்கிற தன்மையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு இவங்க எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வந்து சீராக கொஞ்சம் அமையறது இல்லை. அதில் வந்து இவங்களுக்கு சில மனசங்கடங்கள்லாம் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை நமக்கு வந்து அமையலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கும்பராசிக்கு வந்து ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் அப்படின்னு எடுத்துக்கோம், சனி சூரியன் ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒன்று பகையா இருக்கிறதுனால அந்த தன்மையில இவங்களுக்கு அந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சில சங்கடங்கள் இருந்தாலுமே கூட சீரும் சிறப்புமாக அந்த குடும்பத்தை வந்து வழிநடத்தி போகக்கூடிய தன்மை வந்து இந்த கும்பராசிக்கு இயல்பாகவே இருக்கும். கும்பராசியில் பிறந்தவர்கள் வந்து ஒரு மிகவும் பொறுமையானவர்கள், சகிப்புத்தன்மை அதிகம். இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கும்பராசியை வந்து நம்ம என்னதான் இவங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணாலுமே வந்து சகிச்சிக்கூடிய தன்மையில இவங்க இருப்பாங்க. பல சங்கடங்களை வந்து இவங்க ஏற்றுக்கிட்டு சகிப்புத்தன்மையோடு இவங்க வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் அப்படிங்கிறது வந்து இந்த கும்பராசி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்பராசிக்கு வந்து எளிதில் வந்து கோபம் வராது. கோபங்கள் வந்தாலுமே வந்து அளவுக்கு அதிகமாக அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வந்து கோபத்துல சில செயல்கள் செஞ்சிட்டாலும் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அதை உணர்ந்து அந்த யாருக்கிட்ட கோபத்தை வெளிப்படுத்தினாங்களோ அவங்கள்ட்ட போய் வந்து இவங்க மன்னிப்பு கேட்டுருவாங்க. அடுத்த கட்ட வேலைக்கு வந்து இவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து இவங்களை வந்து ஏமாத்துவாங்க. எப்படி ஏமாத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய வேலைகளை வந்து இவங்க மேலே சுமத்தி இவங்க கிட்ட வேலையை வாங்கிடுவாங்க. அது இவங்களுக்கு தெரியாது. இவங்களுடைய வேலையே வந்து நிறைய இருக்கும். அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்காக நம்மளை நம்பி வந்துட்டாங்களேன்னு அந்த ஒரு தன்மைக்காக அவங்களுடைய வேலையை வந்து இவங்க முடிச்சு கொடுக்கறதுல வந்து நம்பர் ஒன்னா செயல்படக்கூடியவங்க வந்து இந்த கும்பராசி. நிறைய மேன்மையான குணங்களை கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கலசம், அந்த கும்ப கலசம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு சின்னமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த கும்பராசி ஒரு உயர்வான ராசி, அதே மாதிரி வந்து மேன்மையான ராசி, சகிப்புத்தன்மை உள்ள ராசி, மற்றவர்களுக்கெல்லாம் வந்து வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு ராசி, நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய ராசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய பலம் என்ன, தன்னுடைய பலவீனம் என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவாக உணர்ந்து இவங்க செயல்பட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி வெற்றி அடையக்கூடிய ஆட்கள் வந்து வேற யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனால, உழைப்பு மேலே வந்து பிரியம் இருக்கிறதுனாலையும் இவங்க வந்து தன்னை உணர்ந்து தன் பலத்தை உணர்ந்து செயல்பட்டாங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அடையக்கூடிய தன்மையெல்லாம் இவங்க இவங்களுக்கு இருக்குது. அதனால் என்னென்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து தன்னுடைய பலம் அறிந்து செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். பொதுவாக இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால என்னென்னா இவங்க வந்து தன்னை வந்து உணர்ந்து அந்த மன தெளிவை வந்து இவங்க வந்து உருவாக்கிக்கணும். அப்போ வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுடைய எந்த ஒரு செயல் செய்தாலும் மிகப்பெரிய வந்து வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு செய்யும் போது இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வந்து வெற்றி அடையலாம். இவங்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகம் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கிறதுனால இவங்க அந்த ஆன்மீக வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இவங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வந்து உயர்வடையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க வந்து தன் நிலை உணர்ந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது உறுதி. அதனால் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் வந்து தன்னுடைய நிலை உணர்ந்து வாழ்க்கையில் வெற்றியடைய எல்லாம் வல்ல குருவருளும் இறையருளும் துணை இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.